அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 10-11-2025. மேஷம், குடும்பத்தில் ஒற்றுமை கூடும். செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். ரிஷபம், புதிய பொறுப்புகள் வரும். மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. மிதுனம், எடுக்கும் முயற்சிகள் இன்று வெற்றி பெறும். தொழிலில் லாபம். கடகம், எதிர்பாராத தனவரவு உண்டு. புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். சிம்மம், மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உற்சாகம் கூடும். கன்னி, சந்திராஷ்டமம். முக்கிய முடிவுகளை இன்று தள்ளி வைக்கவும். துலாம், சாதகமான நாள். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். விருச்சிகம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய தொழில் திட்டங்கள் தீட்டுவீர்கள். தனுசு, உத்தியோகத்தில் நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் லாபம். மகரம், தடைப்பட்ட வேலைகள் முடிவடையும். குடும்ப பொறுப்புகளை உணர்வீர்கள். கும்பம், தன்னம்பிக்கை உயரும். புதிய நபர்களின் அறிமுகம் இன்று கிடைக்கும். மீனம், ஆன்மீகத்தில் அமைதி. முதலீடுகளை தவிர்ப்பது இன்று நல்லது. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.